வணக்கம்ப்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், welcome to our channel. நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் கடவுள் எப்படியோ நமக்கும் நல்லது செய்கிறாரு. இருந்தாலும் சில விஷயங்கள் எல்லாம் வரும்போது ஏன் இப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. தூக்கி போட்ட கல்லுகளெல்லாம் பாறையாகி விடுகிறது அப்படின்னு சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம சும்மா ஒரு ரோட்டில் கிடக்குதே இந்த கல்லை தூக்கி சைடாக போடுவோன்னு பார்த்தா அந்த கல் பெருசு பெரிய பாறை ஆகி விட்டது அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும்போது நம்ம அதெல்லாம் உணர முடியுது. சரியா? உங்கள் வாழ்வில் ஏதாவது அப்படி நடந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம், வாங்க நண்பர்களே. எல்லாரும் ரொம்ப ஒரு விஷயம் செய்யும்போது யோசிச்சு செய்யுங்க. புத்தி எதுக்கு தந்துக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது இது நல்லதா இது கெட்டதா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு தான் அந்த புத்தி நம்ம கடவுள் தந்துக்கிறார். நம்ம மனுஷனுங்கிறதே மறந்து வந்து வாழக்கூடாது. ஒரு சில டைம் எல்லாம் நம்ம வந்து மனுஷன் மனுஷனாக இருக்கணும். மனிதன் வந்து மனிதன் இல்லாமல் இருந்தால் அவனுடைய பேரே மாறிவிடும். அப்படிதான் சுருக்கமாக சொல்லுவாங்க, எரும மாடு அப்படின்னு. அந்த மாதிரி எரும மாடு மாதிரியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. வாழ்கின்ற கொஞ்ச நாள்லேயே நம்ம நிம்மதியாக வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சி நல்லபடியாக வாழணும். நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நல்ல விஷயத்த செய்யணும். சரியா? வணக்கம், வாங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க, வணக்கம். நேற்றுக்கெல்லாம் அவ்வளவு ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடணும்னு சொல்லிட்டு காலையில் ஓடி அடுத்து அங்கே ஓடி இங்கே ஓடி அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்த பண்ணி இன்னைக்கு ரொம்ப. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சாலும் நமக்கு அதற்கு பின்னாடி ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்போ அவ்வளோ எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அந்த அளவு கஷ்டம் நமக்கு அதை விட பெரிய நிம்மதியை நமக்கு தரப்போகுது அப்படின்னு நம்ம முடிவு செய்யணும். Thank you. யார் லைக் போட்டது? நேற்றுக்கு எவ்வளவோ விஷயங்கள் அங்கே ஓடி இங்கே ஓடி நான் வந்து ஒரு இந்த கடையை வச்சுக்கிட்டு ஒரு 5 விஷயம் நேற்றுக்கு நானே செஞ்சுருக்கிறேன். அந்த 5 விஷயம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே போனால் இங்கே கடையில் ஆள் வரும்னு ஒரு சங்கடம், போகாமல் இருக்கக்கூடாது, நம்ம தான் செய்யணும் அந்த விஷயத்தை. அப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டு வண்டி பிடிச்சி அங்கே போய் இங்கே போய் அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால நமக்கு கடைசியில் கடவுள் இன்னைக்கு ரொம்ப ரிலீஃபாக உட்கார்ற மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்கிறார் கடவுள். சரி, அதான் காடு. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக அவர் செய்வார். எது நமக்கு கொடுக்கணுமோ அதை கரெக்டாக செய்வார் அப்படின்னு நம்பி நம்ம வந்து இறைவனை நல்லா வழிபடணும், இறைவனை கும்பிடணும். தூங்கும்போது இறைவா இவ்வளவு நேரம் என்னை காப்பாத்துனதுக்கு நன்றி, எந்திக்கும் போதும் நைட்டு ஃபுல்லாக என்ன நீ வந்து என் பக்கத்துலேயே உட்காந்து என்ன நல்லா கவனித்ததற்கு ரொம்ப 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 நன்றி அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்ல பழகி கொள்ளுங்கள். அது மாதிரி யார் ஹெல்ப் பண்ணாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்க. தேங்க்யூன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. அதுவே அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம். காலையில் ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து எனக்காக 1/2 an hour wait பண்ணியிருந்தாங்க. கடையில் எத்தனையோ கடை இருக்குது, அந்த கடையை விட்டு எந்த கடைக்கோ போய் வாங்கலாம். ஆனால் நம்ம கடைக்கு வெயிட் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னா அது வந்து நம்முடைய அந்த நம்ம வந்து அந்த பாக்கியத்தை செஞ்சிருக்கிறோம். கடவுள் நமக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு. ஒரு கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணி நின்று நம்மகிட்ட வாங்கிட்டு போறாங்கன்னா அது வந்து நம்முடைய அந்த மனசு, நம்முடைய அந்த நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, இதுக்கெல்லாம் கடவுள் ஒரு நாள் எல்லாம் சொல்லுவோம்ல, நம்ம இன்னைக்கு கஷ்டப்பட்டா நாளைக்கு கடவுள் நமக்கு நல்லா நிறைய தரப்போறாரு அப்படின்னு அர்த்தம். அது உண்மைதான். அவங்க வெயிட் பண்ணி நின்று வாங்கிட்டு போனாங்க. அப்ப கூட நான் கேட்டேன், எதுக்கு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க? இல்லைம்மா, உங்க கடையில உங்களை பார்க்கணுன்னு தான் வந்தேன், உங்களை பார்த்து வாங்கிட்டு போகணுன்னு வந்தேன் அப்படின்னாங்க. அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. பாவம், நான் அப்போ ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருக்கலாம்ல, அவங்கள எடுக்கலை. ஏன்னா அவங்க வந்து யாரோ சொல்லி தான் விட்டாங்களாம் என்ன. அப்போ இன்னைக்கு தான் முத முதல்ல என் கடைக்கு வந்தாங்க. எனக்கு அவர்கள் தெரியல. ஃபோன் பண்ணாங்க, வந்து போர்டில் நம்பர் இருந்ததில்ல, எடுத்து ஃபோன் பண்ணாங்க. அப்போ வந்து கடையை திறந்துட்டு ஓடி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஓடி ஓடி வந்தேன். வரும்போது அவங்க வெயிட் பண்ணாங்க. நீங்கள் எப்போ எவ்வளோ 1/2 an hour ஆனால் கூட பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னாங்க. வெயிட் பண்ணுறேன், நீங்கள் பொறுமையாக கூட வாங்க அப்படின்னாங்க. அவங்க வெயிட் பண்ணதுனால நான் போன விஷயத்துக்கே பாதியில் போயிட்டு வந்துட்டேன். அப்போ நம்முடைய அந்த எண்ணமும் சிந்தனையும் நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக கடவுளுடைய பிளஸ்ஸிங்ஸ் அருள் நமக்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு. கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரி முயற்சி பண்ணுங்க, சரியா? ஒவ்வொரு விஷயத்த செய்யும்போது நல்ல விஷயம் செஞ்சா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நிறைய கடவுள் நல்ல விஷயம் டெய்லி செய்யறாரு நமக்கு, சரியா? அதெல்லாம் கடவுளுக்கு கண்டிப்பா thank you சொல்லுங்க, மனசை விட்டு சொல்லுங்க. அது மட்டும்தான் நம்ம கடவுளுக்கு செய்யற ஒரு பெரிய விஷயம், சரியா? பிற உயிர்களுக்கு மதிப்பு கொடுங்க. நம்மளை மாதிரி அவர்களுக்கும் எண்ணங்கள் உண்டு, சிந்தனைகள் உண்டு. நம்முடைய பூனைக்குட்டியை போட்டிருந்தேன்ல, பூனைக்குட்டி லைவ்ல ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன்ல, நிறைய பேர் பூனைக்குட்டியை கேட்டிருக்கிறாங்க. ஆனா யாரும் நம்பர் தரல. எனக்கு பூனைக்குட்டி வேணுங்கிறாங்க. அவங்கள எப்படி நம்ம கான்டாக்ட் பண்றது? அவங்க நம்பரை போட்டால் தானே நம்ம கான்டாக்ட் பண்ண முடியும். கமெண்ட்ல அவங்க நம்பரை கொடுங்கன்னா யாருமே. ஹாய் வணக்கம் பிஆர். வணக்கம் பிஆர். சங்கரன் வணக்கம். ஹலோ மேம், சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? மாமா வணக்கம் அம்மா சொல்லிக்கிறீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம். ப்ளீஸ் ஹெல்ப் மீ சொல்லுங்க, என்ன ஹெல்ப்பு? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல் காலைக்கு? சமாதான பொருள் ஏன் நீங்க ஒரு சாமி நான் ரொம்ப சார் வெயிட் செய்தீங்க சார், நிறைய சார் வரணும்.
போனடா.
அவன் இன்னைக்கு வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். தான் வந்து வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, மண் பொன் மீது ஆசை துறந்த உலகத்தின் பந்தங்களெல்லாம். போய் போய் வாங்கி ஸ்கூலுக்கு வாங்கி போ. உலகத்தின் பந்தங்களெல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே அம்மா. வணக்கம். Hello, how are you? வணக்கம். நல்லா இருக்கு. எங்க வீட்டுல எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கு. இங்க வீட்டுல எப்படி இருக்காங்கம்மா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. எல்லாரும் நல்லா சூப்பரா இருக்காங்கப்பா. லைக் போடு தம்பி. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி. இது என்ன மாஸ்டர் வண்டி பைக் உள்ள வருதா? ஐயா ஓரமா விடுங்க ஐயா. ஐயா பைக்கை ஓரமா விடலாம்ல, கொஞ்சம் ஓரமா விட்டுருக்கலாம்ல.
வணக்கம் லைவுக்கு வந்த சொந்தங்களே. Welcome welcome, வாங்க நண்பர்களே, வணக்கம்.
இருங்க.
எவ்வளவு வச்சாலே இது இல்ல. வணக்கம், வாங்கப்பா. தேங்க்யூம்மா. லைக் போட்டீங்களா? Thank you very much. First album. வணக்கம், வாங்கப்பா. உங்களுக்கு பிடித்தமான மூவிஸு, உங்களுக்கு பிடித்தமான பாட்டு, உங்களுக்கு பிடித்தமான இப்ப அதை விட மோசமா
ஆண்டி പറഞ്ഞാൽ നീ കേൾக்க மாட்டீங்களா? ഞാൻ പറഞ്ഞ കേൾக்க மாட்டேன். அந்த ஆண்டி പറഞ്ഞ. வணக்கம். ആര് പറഞ്ഞാലും കേൾക്കണ്ട, ശരിയാ? வணக்கம்ப்பா.
அவ்வளோ தூரம்.
ஸ்கூல் வர போகணுமா?
யாரும் வந்து இல்லை இப்போ கிளம்புன. ஃபோனோட ஃபோனோட ஃபோனோட.
போன எവിടുന്നാ? സാർ സാർ വാങ്ങിട്ട് പോയേ.
പിന്നെ என்ன വിളിക്കുന്നത്?
ഇത് സാറാ വിളിച്ചത്?
പിന്നെ വിളിച്ച.
ആ സാർ അവർ വിളിച്ചത്.
இந்த வாங்கிட்டு இது சார் இல்லையா? வணக்கம், வணக்கம். வாங்க நண்பர்களே, வணக்கம். வணக்கம், வாங்க. ஏப்பா, லைவுக்கு வந்தவங்களே லைக் போடுங்கப்பா. யாரெல்லாம் லைவுக்கு வந்திருக்கிறீங்க? வணக்கம், லைக் போடுங்கப்பா.
வாட்ச்.